ஈழத்தமிழர்கள் மீது ஸ்ரீலங்கா அரசால் திட்டமிடப்பட்ட வகையில் புரியப்பட்ட இனப்படுகொலைக்கும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கும் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் உள்ளக பொறிமுறைகளை நடைமுறைப்படுத்துவது இன மேலாதிக்கம் மிகுந்திருக்கும் இலங்கை தீவில் சாத்தியமற்றது என்பதால் பொறுப்புக்கூறலை உறுதி செய்யும் வகையிலான சர்வதேச விசாரணைகளுக்கு வழி செய்து தருமாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் இலங்கை வந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் கோரியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கும் நாற்பத்தி ஏழு உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி வி கே சிவஞானம், திருமலை மாவட்ட ஆஜர் வன நோயல் இம்மானுவேல், வனவிதா ஆம்ஸ்ட்ரோங் அடிகளார், சிவில் சமூக பிரதிநிதிகள் உள்ளிட்டோரின் கையொப்பங்களுடன் அனுப்பப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கடிதத்தில் குறிப்பிட்ட விடயங்களை மேற்கோள் காட்டி தனது கோரிக்கையை முன்வைத்த ஸ்ரீதரன் எழுத்துமூல கோரிக்கை ஒன்றையும் ஆணையாளரிடம் நேரில் கையளித்துள்ளார். போருக்கு பின்னரும் தமிழர் தாயக பகுதிகள் பெரிதும் இராணுவமயமாக்கப்பட்டு நில அபகரிப்புகள், மக்கள் தொகை மறுசீரமைப்பு, பொருளாதார புறக்கணிப்பு மற்றும் கலாசார அழிப்பு என்பன தமிழக தேசியத்தை அழிப்பதற்கான ஆயுதங்களாக அரசாலும் அரச படைகளாலும் தொடர்ந்தும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக குறித்த கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழின படுகொலை விவகாரத்தை ஐநா பொதுச் சபைக்கும் ஐநா பாதுகாப்பு பேரவைக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கும் கொண்டு செல்லும் தெளிவான குறிக்கோளுடன் கூடிய சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்றை செயற்படுத்த வேண்டும் என தயவோடு கோருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது குறிப்பிடப்பட்டுள்ளது.